देश में जीएसटी
लाई।
மக்கள் விரோத நடவடிக்கை கையில் வில்லில் அம்பு.
பாலகராயிட்டேன். செஞ்சாதானே சொல்றது.
தமிழ் இருக்க தூக்கி அடிச்சிரு.
देश की सभी सरकारें
நாம கூட நல்லா தான் இருக்கிறோம், திடீர்னு காய்ச்சல் வந்துருது.
Medhuva Pesunga.
கலை வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு? ஸ்ட்ராங்கா ஒரு டீயை போடு.
எனக்கும் ஒரு டீ.
இந்த பாரு அண்ணன் வர்றாரு, அண்ணன் வாயை கிளறு.
என்னடா ஒன்னா சேர்ந்து ஒத்திய பாக்குற மாதிரி தெரியுது.
அண்ணே ஒத்திகையெல்லாம் இருக்கட்டுண்ணே. சூரிய கட்சி தலைவர் புதுசா ஒரு நாடக சபை ஆரம்பிச்சு ஊர் ஊரா போய் நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காராமே.
நல்லா பார்த்தியாடா, அது நாடக சபா இல்ல, கிராம சபா.
அப்பா
அண்ணாச்சி சபானாலே அது நாடக சபா தானே?
நீ சொல்றதும் ஒரு வகையில கரெக்ட் தாம்மா.
எப்படின்னா கரெக்ட்னு சொல்றீங்க?
டேய், மண்ணால மேடை, பின்னால தெர, முன்னால ஜனங்க, வந்தனந்தா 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 வந்தனம் வந்தனந்தா வந்தனந்தா வந்த சனா குந்தனம்னு ஆரம்பிச்சிட்டார்ல.
சரி,
அதனால இதுவும் ஒரு வகையில நாடகம் தாமா.
அண்ணாச்சி அப்போ பொட்டி தபேலா தாளம் கஞ்சிரா?
ரொம்ப கெஞ்சிரா விஷயத்தை சொல்லிருங்க.
அதெல்லாம் ஜமுக்காலத்துக்கு பின்னாடி இருக்குமா.
எதுக்குன்னா இந்த திடீர் நாடகம்?
மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கத்தான்.
அது சரி, நாடகம் நடத்துறவங்க சபையோரை பார்த்து மன்னிப்பு கேட்கறது சகஜம் தானே.
சபையோர்களே, பெரியோர்களே, இன்றைய கூத்திலே சொற்குற்றம் பொருட்குற்றம் எக்குற்றம் இருப்பினும் குற்றத்தை மன்னித்து குணத்தை மட்டும் கொள்ளும்படியாக மிக தாழ்மையுடன் மண்டியிட்டு தண்டனைட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
அதைத்தானே சொல்றீங்க?
அது இல்லடா, சொற்குற்றம் பொருள் குற்றம் எக்குற்றம் இருப்பினும் மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்கிற சாக்குல அவங்க ஆட்சியில செஞ்ச குற்றங்களுக்கும் இவங்க கட்சிக்காரங்க இப்ப செய்யற குற்றங்களுக்கும் நைசா மன்னிப்பு கேட்டுக்கிறாராம்.
அக்குற்றம் எக்குற்றம் உதாரணம்
ஏகப்பட்ட குற்றம். சொல்ற அளவுக்கு அது இல்லை, சாதாரணம்.
அண்ணாச்சி சிம்பிளா ஒண்ணு.
சிம்பிளாலாம் சொல்ல முடியாமா, சாம்பிளா ஒன்னு ரெண்டு.
எங்க சொல்லுங்க.
ஈழத்தமிழர்களை கொண்டதுக்கு உடந்த தலைமைச் செயலகத்தை கட்டுனதுல ஊழல்,
பிரியாணி கடையில கும்கும்,
பியூட்டி பார்லர்ல டிஷும் டிஷும்.
அது மட்டும் இல்ல, சாதிக் பாட்சா கொலை வழக்கு, அண்ணா நகர் ரமேஷ் கொலை வழக்கு, இதை வேற இப்ப சிபிஐ தோண்ட ஆரம்பிச்சிருச்சு.
ஓ, இப்படி ஏகப்பட்ட தப்புகளாலதான் Kazhagam கலங்கமா இருக்கு.
கரெக்டு, கலங்கமா இருந்தா கலங்க விளங்குமா?
விளங்காதுதான்.
அதனாலதான் கலங்கத்தை போக்கணும், மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
அதுல தானே சிக்கல். மன்னிப்பாங்களா மக்கள்?
உனக்கு எந்த நக்கல்? மக்களை கரெக்ட் பண்ணி மனசை கரைக்கத்தான் மண்ணோட மண்ணா ஒன்னோட ஒன்னா உட்காந்து அப்பத்தா நலமா அம்மத்தா நலமா
அம்மாச்சி சுகமா அண்ணாச்சி சுகமா
அப்படின்னு அம்புட்டு பேரையும் துண்டுச்சீட்டுல எழுதி அவ்வாறு இன்னும் நலம் விசாரிக்கிறாரோ?
இப்போ நலம் விசாரிச்சுக்கிட்டே சைக்கிள் கேப்ல அப்பத்தா அப்பத்தா நாங்க செஞ்சதெல்லாம் தப்புத்தான் தப்புத்தான், மறப்போம் மன்னிப்போன்னு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு அம்புட்டு பெரிய கும்பிட்டு கும்பிட்டு போறாராம்.
ஏன் அண்ணாச்சி, மறப்போம் மன்னிப்போன்னு அவங்க அப்பா தானே அப்பப்ப சொல்லுவாரு.
தந்தை எவ்வளியோ மகன் அவ்வழி. அவர் சொன்னதைத்தான் இவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு?
சொன்னத சொல்றாரு.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா.
சொல்லுங்கண்ணே.
அது வேற ஒண்ணும் இல்ல, மக்கள் இவங்களை பத்தி தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. பாவம் அது தெரியாம ஒரு கிராம சபை கிராம சபைன்னு போறாரு. கிராமம் போனாலும் மக்கள் போட போறாங்க நாம.
நாம கூட நல்லா தான் இருக்கிறோம், திடீர்னு காய்ச்சல் வந்துருது.
மெதுவா பேசுங்க.